தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
திருவண்ணாமலை கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வந்த பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட நிலையில் திருப்பதியில் Go Back தமிழர்கள் என முழக்கம் எழுந்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பிரஜாக்களம் அமைப்பினர், ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் இருந்து திருவண்ணாமலைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் அருணாச்சலேஸ்வரரை தரிசனம் செய்ய வருகின்றனர். அங்கு தெலுங்கர்களுக்கு எதிரான மனநிலை பரவலாக காணப்படுகிறது. சமீபத்தில் நடந்த தாக்குதலில் தெலுங்கானாவைச் சேர்ந்த ஒருவர் உயிரிழந்துள்ளார். சுவாமி தரிசனம் செய்ய வந்த ஒரு பெண்ணை தமிழக போலீசார் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். திருவண்ணாமலையில் உள்ள தெலுங்கு பெயர் பலகைகள் நீக்கப்பட்டு வருகின்றன என்று வேதனை தெரிவித்தனர். மேலும் தமிழகத்தில் இருந்து திருப்பதிக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வருவதால் இங்கு தமிழில் பெயர் பலகைகள் உள்ளன. திருப்பதி மலையிலும் தமிழில் அறிவிப்புகள் காணப்படுகின்றன. ஆனால் தமிழ்நாட்டில் தெலுங்கு பெயர் பலகைகள் தடை செய்யப்படுகிறது எவ்வாறு நியாயம் என்று கேள்வி எழுப்பினார். திருவண்ணாமலையில் தெலுங்கு மக்கள் மீது நடத்தப்படும் தாக்குதலுக்கு நாங்கள் எதிர்வினையாற்ற வேண்டுமா என்பதை தமிழக முதல்வர் ஸ்டாலின் மற்றும் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் தீர்மானிக்க வேண்டும் என்று குறிப்பிட்ட பிரஜாக்களம் அமைப்பினர், திருப்பதியில் தமிழர்களுக்கு எதிராக Go Back தமிழர்கள் என்ற முழக்கத்தை கிளப்ப முடியும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.